ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முக்கியமான ஒரு ஃபேஷியல் பற்றி பார்க்க போகிறோங்க. அது ரொம்ப ஆவாரம் பூவில் எவ்வளோ மகத்துவம் இருக்குன்னு உங்களுக்கே நிறைய பேர்த்துக்கு தெரியுங்க. அதில் நம்ம ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற ஃபுட்லேயும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஸ்கின் கேன்சர் இந்த மாதிரி நிறைய நோய்கள்ல இருந்து காப்பாற்றுங்க. இதை வாங்க நம்ம எப்படி ஃபேஸுக்கு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வெறும் ஆவாரம் பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக வந்து பூவை பொறித்து நான் நல்லா வெயிலில் காய வச்சுருந்தேங்க. ரெண்டு நாள் தான் காய வச்சுருந்தேன். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பொடி வச்சுருக்கேங்க. இது கூட நான் மஞ்ச மஞ்சளோ இல்லை எதுவுமே கலக்கல. அதில் இருக்கிற நேச்சுரல் கலரே நம்மளுக்கு மஞ்சள் கலரில் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து நிறைய பேர் வந்து டீ மாதிரி போட்டு குடிப்பாங்க. இது நம்ம ஃபேஸுக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நம்மளோட ஸ்கின் டோனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். இதை வந்து குழந்தைங்களுக்கு போட்டு குளிப்பாட்டி விட்டோம்னா குழந்தைங்களோட தோல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே அவங்க ஸ்கின் நல்லா கலர் கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபேஸுக்கு நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆவாரம் பூ பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் ஃபேஸுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இது கூட வந்து ஒரு ஆஃப் லெமன் லெமன் ஜூஸை வந்து நான் பிழிஞ்சு விட்டுக்க போகிறேங்க. லெமன் வந்து நீங்கள் போட்டாலும் போடலாங்க, இல்லைன்னா சிப் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸில் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் ஜூஸ் போடுறதுனால நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு க்ளோ கிடைக்கும். அந்த வெயில்னால் ஏற்படுற அந்த கருமையெல்லாம் நீங்கி நம்மளுக்கு ஸ்கின் வந்து ரொம்ப பளிச்சுன்னு தெரியுங்க. அதுக்கோசரம் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது இல்லைன்னா கூட இது கூட நீங்கள் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பால் ஏடு இருக்குங்களா, அது ப அது கூட ஆட் பண்ணிக்கலாம். பசும்பாலில் இருக்கிற ஏடு வந்து நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க பசும்பால் ஏடு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் இல்லைன்னா ரோஸ் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் பொடி மட்டும் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் ஒரு இது இது வந்து ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வரும் கண்டிப்பாக. நீங்கள் தினமுமே இதை யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நம்ம ஸ்கின் வந்து நீங்கள் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைனிங்காக இருக்கும். ஒரு டோன் வந்து இம்ப்ரூவ் ஆன மாதிரி இருக்கும். இப்போ நான் டெமோக்காக கையில் போட்டு காட்டுறேங்க. இதே மாதிரி உங்கள் ஸ்கின்னுக்கு உங்கள் உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவும் கழுத்தில், காதில், பேக் நெக்கில் எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கண்ணுக்கும் போடலாம். கண்ணுக்கு போடும்போது முக்கியமாக லெமனை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. லெமன் போடாமல் நீங்கள் கண்ணுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கருவளை இருந்தாலும் அது ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கண்ணில் இருக்கிற சூடை வந்து வெளியேற்றிடும்.
இப்போது இந்த பேக்கை ஃபேஸ் ஃபுல்லாக போட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது, நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும், ட்ரை ஸ்கின் மாதிரி ஆகிடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக இருக்குங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தொட்டு நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு மைல்டாக ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணிக்கிட்டு பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஃபேஸ் பேக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.